இப்ப புரியுதா பிள்ளையாரை களிமண்ணில் செய்து தரிசிப்பதன் அர்த்தம்? எத்தனை நாளில் கரைக்கணும் பாருங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று மக்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வீட்டை முழுமையாக சுத்தம் செய்து சாந்தமான சூழலை உருவாக்குகின்றனர். அந்த நாளில் விநாயகரை வீட்டில் சிலை வைத்து பூஜை செய்வது வழக்கம். சிலை பொதுவாக களிமண் அல்லது மண் கொண்டு செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதற்கு சிறப்பான காரணம் இருக்கிறது. மண்ணிலிருந்து உருவானது மண்ணிலேயே கரைய வேண்டும் என்ற இயற்கை நியதியை நினைவூட்டுகிறது. அந்த நாளில் குடும்பத்தினர் அனைவரும் பங்கேற்று ஒருமித்த மனதுடன் விநாயகரை அழைத்து வருவது பாரம்பரியமாக கடைபிடிக்கப்படுகிறது. விநாயகருக்கு பிரியமான பொருட்களில் முதன்மையானது கொழுக்கட்டை. கொழுக்கட்டை என்பது அறிவு, வளம், செழிப்பு ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. சுண்டல், எலுமிச்சை, தர்பை, வில்வ இலை, அகில், சந்தனம், தேங்காய் போன்றவற்றையும் சமர்ப்பிப்பது வழக்கம். இவற்றை சமர்ப்பித்தால் வீட்டில் நல்ல ஆற்றல் உருவாகி தீய சக்திகள் விலகும் என்று நம்பப்படுகிறது. ஓம் கணபதியாய நமக என்கின்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபித்தால் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் புதிய முன்னேற்றங்கள் உருவாகும். அன்று நோன்பிருந்து மாலை நேரத்தில் மட்டுமே பூஜை முடிந்த பிறகு உணவு அருந்துவது சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தியில் வழிபடும் போது மனதில் இருக்கும் அனைத்து ஆசைகளையும் அவரிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர் தடைகளை நீக்குபவர் என்ற அடிப்படையில் எந்த வேலைக்கும் முன்னர் முதலில் அவரையே வணங்க வேண்டும் என்ற பாரம்பரியம் இந்த நாளில் மிக தெளிவாக காட்டப்படுகிறது. விநாயகரை வழிபட்டால் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள், தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் பெறுவார்கள், வியாபாரிகள் செழிப்பை அடைவார்கள் என்ற பொதுவாக நம்பப்படுகிறது. மேலும் ஆரோக்கிய பிரச்சனைகள் விலகி மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை வளர்ந்து தகராறுகள் குறையும். திருமண தடைகள் நீங்கி விரைவில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறும் என்பதும் மக்களின் நம்பிக்கை. சிலையை வீட்டில் வைத்து பூஜை செய்து முடித்த பிறகு கரைக்கும் நடைமுறை மிகவும் முக்கியமானது. பொதுவாக ஆறு, குளங்கள் அல்லது கடலில் சிலையை கரைப்பது வழக்கம். ஆனால் நகரங்களில் நீர்நிலைகள் இல்லாத இடங்களில் வீட்டிலேயே பெரிய வாளியில் சுத்தமான நீர் நிரப்பி அதில் கரைக்கலாம். கரைத்த பிறகு அந்த நீரை தோட்டத்தில் அல்லது மரக்கன்றுகளுக்கு ஊற்றுவது வழக்கமாகும். இது இயற்கையுடன் ஒருங்கிணைந்த ஒரு மரபாகும். சிலையை எத்தனை நாட்கள் வைத்து வழிபட வேண்டும் என்பதிலும் வேறுபாடுகள் இருக்கின்றன. சிலர் ஒரே நாளில் பூஜை முடித்து கரைக்கிறார்கள். சிலர் மூன்று நாட்கள் அல்லது ஏழு நாட்கள் வைத்து பூஜை செய்வார்கள். சில இடங்களில் பத்து நாட்களும் கொண்டாடுகிறார்கள். எத்தனை நாள் வைத்தாலும் இறுதியில் அன்பும் பக்தியுடனும் கரைப்பதே முக்கியம். இதன் மூலம் பிறப்பு, மரணம், மீழ்ச்சி எனும் இயற்கை சுழற்சி நினைவூட்டப்படுகிறது. இவ்வாறு விநாயகர் சதுர்த்தி அன்று பக்தியுடன் வழிபட்டு முறையான பூஜை செய்து சிலையை சுத்தமான நீரில் கரைத்தால் எல்லா தடைகளும் நீங்கி குடும்பத்தில் செழிப்பும் ஆரோக்கியமும் அமைதியும் நிலைநிறுத்தப்படும். மக்கள் நம்பிக்கையின்படி விநாயகரின் அருளால் கல்வி, தொழில், வியாபாரம், திருமணம், குழந்தை பேறு என அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் கிடைக்கும். இதனால்தான் இந்த நாளை ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாடும் வழக்கம் தொடர்கிறது.